ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. Big பாஸ்லேருந்து கடந்த வாரம் nixen மற்றும் ரவீனா எலிமினேட் ஆயிருக்கிற நிலையில் ரவீனா ஏற்கனவே அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து தற்போது nixen பார்த்தோம் அப்படின்னா பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா சரவண விக்ரம் மற்றும் ஜோவிகா கூட சேர்ந்துட்டு அவுட்டிங் போயிருக்காங்க. அப்போ எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ்லாம் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த இவங்க மூணு பேரும் அதே நட்போடு இருக்கிறத பலரும் விஷ் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் nixen ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ தான் எல்லாத்தையுமே பார்த்தேன், எதிர்பார்க்காத எல்லாத்தையும் எதிரில் பார்த்தது என்ன ஒரு உணர்வு, எவ்வளவு ஆதரவு, எவ்வளவு அன்பு, இவ்வளோ பேருக்கு என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு உள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியல. ஒருவேளை தெரிஞ்சிருந்தா இன்னும் முயற்சி போட்டிருப்பேனோ, அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. I am sorry. உள்ள கப் ஜெயிக்கணும்னு போகலை, என்னை நல்லவனா காட்டிக்கணும்னு போகலை, நான் யாருன்னு தெரிஞ்சுக்க தான் போனேன். இந்த வீடு தந்த அனுபவமும் ஆண்டவர் கொடுத்த பாடங்கள் மூலமாக மனதளவில் நல்ல டியூனாக இருக்கேன். என்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை பாராட்டின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்கிட்ட இருக்கிற குறைகளை சுட்டி காட்டின சுட்டி காட்டிகிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல விஷயங்களை வளர்த்துக்கிறேன், கெட்ட விஷயங்களை மாற்றிக்கிறேன். அவ்வளவு ஸ்டார்ஸ்க்கு நடுவில் யாருன்னே தெரியாத எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், இந்த வாய்ப்பு தந்து வாழ்க்கை கொடுத்த எல்லாருக்கும் நன்றின்னு ஒரு வார்த்தையில் சொன்னால் பத்தாது, என் வேலையில் அதை காட்டுறேன் அப்படின்னு nixen ரொம்ப எமோஷனலாக சொல்லியிருக்காரு. பிக் பாஸ் ஆரம்பத்திலிருந்து இப்போ பேசியிருக்கிற nixen வரைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.